அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நிறைய நண்பர்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருந்தது வீச்சு வலையில். சார் நீங்கள் வந்துட்டு ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குமா அப்படி இப்படிலாம் நிறைய இடர்பாடுகள் இருந்தது இல்லையா? இப்போது சீனா வலை, அதாவது சீனா ஜப்பான் வீச்சு வலை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு விலை கம்மியாக இருக்குது, ஆன்லைனில் வந்துட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அந்த வலை வந்துட்டு நம்ம வாங்கலாம், 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை வந்துட்டு எல்லாருமே வாங்கியுமே நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த வலைலாம் வந்துட்டு நமக்கு ரிப்பேர் வரும், அதாவது பழுது நீக்கி தர சொல்லி வரும். ஏன்னா நம்ம வந்து வீச்சு வலை சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதாவது ட்ரெடிஷ்னல் வீச்சு வலை தான் நம்ம மேக் பண்ணுறோம். அதாவது பாரம்பரிய வீச்சு வலை, அதிபத்த நாயனாருடைய ஆயுதமாக சொல்லக்கூடிய பாரம்பரிய வீச்சு வலையை இந்த பரமயோகியை நான் செய்து கொடுத்துட்டு இருக்கேன். ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு கைத்தொழிலை மேன்மைப்படுத்திட்டு இருக்கேன். அந்த மேன்மை பொருள் ஒருத்தவங்க பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான ஒரு தேடலாக அமையுது, அதுக்கு உணவு கிடைக்குது. அவங்க போய் மீன் பிடிக்கும் போது நீர்நிலையிலேருந்து மீன் எடுத்து உணவுக்கு பயன்படுத்துகிறாங்க, விற்பனை பண்ணி அவங்களுடைய குடும்பங்களை வாழ வைக்கிறாங்க. ஸோ அது செய்யறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இருந்தாலும் என்னுடைய குடும்பம் வாழறதுக்குமே நான் இந்த வலையை வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்கேன், கூடவே யோகத்தையும் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதில் என்ன அப்படின்னா, இந்த சீனா ஜப்பான் வலைகள் வந்துட்டு எப்படின்னா ஆன்லைனில் விற்கும்போது ஒரு வலையை வந்துட்டு குறைந்தது ஒரு நாட்களில் செய்து முடிக்கலாம். ஆனால் நம்ம பாரம்பரிய வலை அப்படின்னும் பொழுது ஒரு காலகட்டத்தில் நூல் வச்சு வலை பின்னும்பொழுது 3 மாதங்கள் இல்லை 4 மாதங்கள் பிடிக்கும் ஒரு வலை ரெடி பண்ணுறதுக்கு, தயார் செய்யறதுக்கு. ஆனால் இப்போ மோனோஃபிலமெண்ட்டு நைலான்லாம் வந்ததுனால நம்ம வாங்கி பேட்ச் போட்டு கணக்கு வச்சு நம்ம கட் பண்ணி வட்டம் போட்டு நம்ம சேரடிலாம் பாய்ச்சி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா குறைந்தது 3லிருந்து 4 நாட்கள் பிடிக்கும். நீங்கள் உட்காந்து செய்தீங்க அப்படின்னாக்கா 2 நாட்கள் கூட முடிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இதில் ஒரு அனுபவம் அதிகமாக ஆனதுனால குறைந்தது நான் வந்து 2 நாட்களில் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். முடித்துமே நம்ம கொடுக்குறோம். நிறைய வலை ஆர்டர் வந்ததுன்னா நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் கஸ்டமர்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ இன்னைக்கு என்ன அப்படின்னா பாரம்பரிய வீச்சு வலை மற்றும் சீன வீச்சு வலை. பாரம்பரிய வீச்சு வலைக்கும் சீன வீச்சு வலைக்கும் உள்ள வேறுபாடுகளை தெரிஞ்சுக்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து வீச்சு வலையை வாங்குறதுக்கு முற்படுங்க. பணம் வந்து நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதை வீணடிக்காதீர்கள். அதை வீண் செய்துட்டு அது அந்த பணத்தை வீணாக்காதீங்க. அதுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா ஒரு பொருள் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அது பயன்பாட்டுக்கு இருக்கணும். ஒரு வீச்சு வலை வாங்கினா குறைந்தது ஒரு 5 வருடங்கள் இல்லை 3 வருடங்கள் நீங்கள் அதை பயன்படுத்தணும். அதில் வந்துட்டு நீர்நிலையை பாதுகாக்கிறதோ இல்லை நீர்நிலைகளை மீன்கள் பிடித்து நீங்கள் உங்களோட வருமானத்தை ஈட்டுறதோ இந்த மாதிரியான நல்ல காரியங்களை செய்யுங்க. வீச்சு வலை பயன்படுத்தும் போது குப்பைகள்லாம் கண்டிப்பாக வரும், நம்ம அதை அகற்றுறதுக்கு முயற்சியும் பண்ணுங்க. இதை தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் சந்தேகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதில் கொஞ்சம் ஆன்மீகத்தையுமே கலந்து பண்ணுறோம். இப்போ நான் வந்து பாரம்பரிய வீச்சு வலையை பற்றி தான் பேச போகிறேன். ஆனால் பாரம்பரிய வீச்சு வலையில என்ன இடர்பாடுகள் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். உதாரணத்துக்கு வீச்சு வலையுமே பார்த்துங்க.
இது பாரம்பரிய வீச்சு வலை செய்யக்கூடிய முறை. இதில் எல்லாமே பாரம்பரிய வீச்சு வலைக்கான அனைத்து துறைகளும் இதில் நம்ம செய்யப்பட்டிருக்கு. ஆனால் என்னன்னா, நம்ம நூல் மட்டும் கையால் நெய்யலை, கையால் செய்யலை. இது வந்து நைலான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெகிழ்த்தன்மை வாய்ந்த ஒரு பொருள். ஏன்னா இப்போ காலத்துக்கு ஏற்றாற் போல நம்ம மாறுபட்டு போகிறதுனால ஒரு வலை செய்யறது 6 மாதங்கள் 7 மாதங்கள் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம விற்பனை பண்ண முடியாது. நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு வச்சுக்கலாம். ஒரு வீட்டுக்கு ஒரு வலை பயன்படுத்தலாம். அந்த காலத்தில் அப்படிதான் கிராமப்புறங்களில் ஒரு வீட்டுக்கு ஒரு வலை வைத்திருந்தா உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த வலையில நான் இரை இருக்கிறத கண்டுபிடிக்கிறேன், அதை என்னை உள் வாங்கிட்டு போகுது. ஸோ எனக்குமே வருமானத்தை தருது. இப்போ இதில் நம்ம நைலான் கொடுக்கறதுனால இது வந்து பாரம்பரிய வலையில நைலான் மட்டுமே நம்ம கலக்க போடுறோம். இது எல்லாமே நைலான் கொடுத்துருக்கோம். இங்கே கீழே வந்து வெள்ளடி அப்படின்றது நூல் போட்டு பின்னுறோம். இது வந்து இந்த வெள்ளடியுமே ஒரு காலம் இப்போ மிஷின் பின்னுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மிஷின் பின்னோம்னா இந்த மாதிரி வராது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு கண்ணிக்கு ஏற்றாறு போல நம்ம வெள்ளடி நம்ம செய்யணும். அதாவது வெள்ளடி என்றால் சேரடி, மடங்கு, சளிச்சான் அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. அது என்னுடைய ஆராய்ச்சியில நான் அதை வச்சிருக்கேன். ஸோ இந்த வெள்ளடி வந்து நம்ம கையால், இது என்னுடைய பரமயோகி ஆகிய நான் என்னுடைய கையாலேயே மேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். குறைந்தது 2 நாட்களில் மேக் பண்ணி கொடுக்குறேன். 800 கண்ணி, அதாவது 800 கண்ணிக்கு மேலே 800 நாட்ஸ் மேலே நான் வந்துட்டு இதில் போடுறேன். குறைந்தது ஒரு 2 நாட்களுக்கு. இந்த வலையில குறைந்தது இது வந்து வலை பார்த்தீங்கன்னா 4 கிலோ. என்னால் கொஞ்சம் தூக்கி வச்சிருக்க முடியல, வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது. 4 கிலோ வலையை வந்துட்டு நான் மேக் பண்ணுறேன். 14 அடி. இதில் நம்ம ட்ரெடிஷ்னல் அப்படின்னா பாரம்பரியத்தில் என்ன சார் அவ்வளோ ஒரு பெரிய பிரதிபலிப்பு இருக்குது, பலன் இருக்குது அப்படின்னா, இந்த வலைக்குள்ள சூளக்கயிறு அப்படின்ற ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. சூளம் என்றால் திரி சூளம் அப்படின்ற 3 சூளம் போல ஒரு கயிறு அமைப்பு வரும். அது அமைப்பு வந்தாலுமே நம்மளுடைய வீச்சு வலை பாரம்பரிய வீச்சு வலை இறை சார்ந்து இதுக்குள்ள இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். இந்த சூளக்கயிறோட இந்த வலையை ஏதோ ஒரு மிருகங்களோ ஏதோ ஒன்று உட்கொண்டுன்னா அது இறக்க நேரிடும் அப்படின்றத மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சூளக்கயிறு வந்து அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்றத என்ன நான் தெரிஞ்சுக்கிட்ட குருமார்கள், அதாவது வலை வைத்திருப்பாங்க இல்லையா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அவங்க கிட்ட நம்ம கேட்டிருப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான வயது இதில் எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் கிட்ட நான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். இந்த வீச்சு வலைய உள்ள இருக்கக்கூடிய சூளக்கயிறும் இது சுற்றி இருக்கக்கூடிய இந்த கயிறுமே வந்துட்டு சொல்லப்படும். இந்த சுற்று கயிறு அப்படின்றது வந்து பாச கயிறுன்னுமே சொல்றாங்க. ஸோ இந்த சூளக்கயிறை நம்ம இதை வந்து பயன்படுத்தி நம்ம வந்துட்டு வலை பின்னுவோம். இந்த சூளக்கயிறு இல்லாமல் நம்ம வலை பின்னோம் அப்படின்னாக்கா அது பாரம்பரிய வலையில, அதாவது நம்ம இந்திய பகுதியில் இருக்கக்கூடிய பாரம்பரியத்துல இது வந்துட்டு கண்டிப்பா வீச்சு வலையில இருக்கும். அப்படி மீறி சூளக்கயிறு இல்லை அப்படின்னா அது பாரம்பரியத்துல வராது. ஏன்னா இந்த கயிறு உள்ள இருக்கக்கூடிய அந்த 3 கயிறு வர்றதுக்கு திரிசூல கயிறு அப்படின்னே பேர் உண்டு, சூளக்கயிறுன்னு அதுக்கு பேர் உண்டு. அதனால சூளக்கயிறுன்றத நம்ம பாரம்பரியத்துக்கான ஒரு உதாரணமா வச்சு நம்ம சொல்லப்படுவது.
தளப்பு இருக்கும். நான் இதை ஏற்கனவே யோகத்தில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அதாவது மூலாதாரத்தை மையப்பட்டது தான் இந்த வெள்ளடிய இந்த ஈயம் போடுற பகுதியெல்லாம் வந்துட்டு மூலாதாரத்துக்கு மையப்பட்டதுன்னு சொல்லியிருப்பேன். இது ட்ரெடிஷ்னல் வலை, பாரம்பரிய வீச்சு வலை. ஆனால் இதெல்லாமே மோனோஃபிலமெண்ட் நைலான் பயன்படுத்து. ஏன் சார் இதை நீங்கள் பாரம்பரியம் சொல்றீங்க, நூல் வச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக கேள்வி கேட்பீங்க. காலத்துக்கு ஏற்றாற்போல் நாம் மாறுபட்டுக்கிட்டு இருக்கோம், அதையும் புரிஞ்சுக்கங்க. இந்த முடி போட்டிருக்கோம் இல்லையா, இந்த முடியுமே வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு போட தெரியாது. ஒரு நண்பர், அவங்க வந்து மீனவ சமுதாயத்தை சார்ந்த நண்பர் என்னை பார்க்க வரும்பொழுது இந்த மாதிரி போடுங்க சார், அப்பதான் நீங்கள் இன்னும் முழுமை அடைவீங்க அப்படின்றத எனக்கு என்னோட வீட்டில் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போனார். மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அது. ஸோ இந்த மாதிரியா முடிச்சு போடுறது வந்து இதுதான் வலையை வந்து கட்டி வைக்கக்கூடிய மெத்தடாலஜி. ஸோ இதுதான் இப்படி தான் பாரம்பரிய முறையில் வலையை வந்துட்டு மீன் பிடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ பார்த்துங்க, இதுதான் வந்து பாரம்பரிய வீச்சு வலை. உள்ள இருக்கக்கூடிய சூளக்கயிறு பார்த்தீங்கன்னா குறைந்தது 14லிருந்து 15 சூளக்கயிறு நல்லா பெரிய வலையாகவே விரியும். 20 சூளக்கயிறும் போடலாம், அது ஒவ்வொரு வலைக்கு ஏற்ற போல் மாறுபடும். இப்போ இந்த வலையை நீங்கள் உங்களுக்கு ஒரு அளவுக்கு உங்களுடைய ஞானத்துக்கு அறிவுகளுக்கு எட்டினார் போல் இருக்கும். இது வந்துட்டு பாரம்பரிய வீச்சு வலை எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு நீங்கள் எத்தனை வருடங்கள், 5 வருடங்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு காலகட்டத்தில் உத்தராட்சம் உருத்தராகம் பயன்படுத்தினாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ ஈயம் பயன்படுத்துகிறோம். இதுக்கு முன்னதாக இரும்பு பயன்படுத்தினாங்க. அதுக்கு முன்னதாக கள்ளிமண்களில் செய்து சூடு காட்டி சுடுமண்ணில் செய்து பயன்படுத்தினாங்க. அதுக்கு முன்னதாக தான் உத்தராட்சம் உருத்தராகம் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்றத நான் கண்டுபிடிச்சு என்னுடைய அனுபவங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ இந்த வலை வந்து என்ன ஆகும் அப்படின்னா 4 கிலோன்ற வலை தேய்மானம் ஆகும்போது அட்லீஸ்ட் ஒரு 3.5 கிலோ 3.75 கிலோ மாறுது அப்படின்னா நம்ம ஒரு 2 வருடங்களை நம்ம அதை கட் பண்ணி வேற ஒரு ஈயம் வாங்கி கட் பண்ணி இணைச்சி ஒரு 5 வருடங்களுக்கு பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்துட்டு கட்டாகுமா சார் கேட்டீங்க. அது சொன்ன மீன் வந்து நீர்நிலையில அதோடைய ஆக்ரோஷத்தை காட்டும், அது தன்னை தற்காத்துக்கிறதுக்கு பயன்படுத்தும். கண்டிப்பாக இதையுமே அறுக்கும். நம்ம அதுக்கப்புறம் இதை அப்படியே பேட்சாக மாற்றி மறுபடியும் இதை நம்ம புதுசாக மாற்றிக்கலாம். ஸோ இதை மாதிரி ரீசைக்கிளிங் பண்ணலாம். அடுத்தடுத்து மறுசுழற்சி ஒரு 5 வருடங்களுக்கு மாற்றி கொண்டு அது மாற்றி மாற்றி நம்ம பயன்படுத்துறதுக்கு இது பயன் தரக்கூடிய விஷயம். பார்க்கறதுக்கு நீட்னஸாக அழகாக இருக்கு இல்லையா இது. ஸோ அடுத்த பகுதி நம்ம வந்துட்டு சீன வீச்சு வலையை பார்க்க போகிறோம். சீன வீச்சு வலையில என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி பாரம்பரிய வீச்சு வலையை வீசுறோம் இல்லையா, அதை கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கிட்டா மட்டுமே தான் வீச முடியும். இல்லைன்னா வீசவே முடியாது, நீங்கள் எரிய முடியாது. அதை வீசியோ இல்லை நீங்கள் அதை மீன் பிடிக்க முடியாது. அதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் எப்படி கம்பு சுத்துறீங்களோ, எப்படி பாரம்பரிய கலைகளை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் வகுப்புக்கு போறீங்க இல்லையா, அது மாதிரி போகணும். அப்படி போகலாம். பார்த்து பார்த்தே நீங்கள் யாராவது உங்களுக்கு அந்த வலையை கொடுத்தாங்கன்னா தொடர்ச்சியாக வாட்டி விசிறி விசிறியே நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் அவ்வளவு சீக்கிரம் தன்னுடைய கை வலையை யாருமே கொடுக்க மாட்டாங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் கொடுக்குறேன் இன்னைக்கு, ஆனால் எனக்கு யாருமே ஒரு காலகட்டத்தில் கொடுக்கல. ஒரு நண்பர் கொடுத்தாரு. இன்னைக்கு அவர் நம்ம கைமாறு நிறைய செய்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி வலைகள் வந்து ஏன்னா வலையை வந்து அவங்க வந்து தெய்வமாக பார்க்கும்பொழுது அதை நமக்கு வந்துட்டு கையில் கொடுத்து நம்மள வாட்டுறதுக்கு முற்பட மாட்டாங்க. ஸோ இப்போ சீன வலையை பார்க்கலாம். சீன வலை இப்படி தான் இருக்கும். இப்போ எடுக்கும்பொழுதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னா காரணம் என்னன்னு பார்த்துங்க. ஸோ இந்த நூல் வந்து நம்மளாம் கையெல்லாம் முறுக்கிறதுக்கே நம்ம தனியாக செலவு பண்ணுறோம். ஆனால் இது முறுக்க மாட்டாங்க. இது ஒரு நைலான் தான். ஸோ இந்த நைலான் வந்துட்டு இவங்க கையில் லாக் பண்ணுற மெத்தடாலஜி கொடுத்து யூஸ் பண்ணுறாங்க. சிலவங்களுக்கு இது வந்து தோது வரலாம். ஆனால் நான் ஆரம்பத்திலே சொன்னது தான், எளிதாக எதை நம்ம பயன்படுத்தணுமோ அது நமக்கு பிரச்சனையில தான் ஏற்படும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு வாழ்நாள் வரைக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ இதில் பிளாஸ்டிக்லாம் கொடுத்து இது மாதிரி நரம்பு கொடுக்குறாங்க இல்லையா, இது மாதிரி ஒன்று கண்ணா பின்னான்னு இருக்கிற மாதிரிலாம் இருக்காது நம்மளுடைய பாரம்பரிய வலையில. இந்த மாதிரி சிவில்லாம் நம்ம இதில் பாரம்பரிய வலையில போட மாட்டாங்க, மடித்து வச்சே கட்டுவாங்க. இது மாதிரி பிளாஸ்டிக் வந்து இது மாதிரி போட்டு உள்ளே கொடுக்க மாட்டோம். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, இங்கெல்லாம் வந்துட்டு நம்ம வேலைப்பாடுகள் ஜாஸ்தி இருக்கும், ரிங்கெல்லாம் கட்டணும். இதில் அப்படிலாம் கிடையாது, அப்படியே எடுத்து நம்ம செய்யலாம். இதை எனக்கு ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, இதுக்குள்ளே என்ன இருக்கு அப்படின்ட்டு. 10 அடி கூட வராது இந்த வலை. இதுக்குள்ள ஒரு வளையம் போல ஒரு ரிங் இருக்கு இல்லையா, இது பிளாஸ்டிக்கு. இதை பிடிச்சி நீங்க தூக்கி போட்டீங்கன்னா வட்டமா விழும். ஆனா நம்ம வலையை அதை மாதிரி பண்ண முடியாது. பாரம்பரிய வலையை நீங்க லேர்ன் பண்ணி தான் ஆகணும், கற்றுக்கிட்டு தான் ஆகணும், கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஆகணும். இல்லை சார், நான் வந்து ஏன் சார் எல்லாம் கற்றுக்கணும், ஈஸியாக நான் வந்துட்டு இதே பண்ணிக்குவேன் சார் அப்படின்னா, இது விலை பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாய் இல்லை 3000 ரூபாய் இல்லை வந்துட்டு ஒரு 1500 ரூபாய் கூட நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற வேலையை பாருங்க. பாருங்க, அப்படியே வலையை எடுத்துட்டு வெள்ளடி இல்லாமல் கட்டியிருக்காங்க. அதாவது சலிச்சான்னு சொல்லுவாங்க, சேரடின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இந்த வலையில இருக்காது. அதே போல ஈயத்தை அப்படியே உள்ள விட்டு கட்டிருக்காங்கல்ல, இது நல்லா பாருங்க. ஈயம் வந்து இந்த கயிறோட கயிறா ஒட்டிக்கிச்சு. இப்போ இந்த ஈயத்தை எடுக்கவே முடியாது. இதை ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ரிப்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே பாருங்க, இந்த இடம்லாம் நஞ்சு அறுத்துச்சு. இங்கே பாருங்க, நஞ்சு அறுத்துக்கிட்டாப்லையா. இப்போ நஞ்சு அறுத்த இடத்த நீங்கள் எப்படி இதை ரீசைக்கிள் பண்ணுவீங்க, எப்படி வந்து மறுபடியும் ரீஒர்க் பண்ண முடியும் உங்களால்? ஸோ முடியாது இல்லையா. ஆனால் அந்த வலையில எப்படின்னா, நம்ம பாரம்பரிய வலையில ரீஒர்க் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்க, பாரம்பரிய வலையில ஈயம் வந்து ஓடுது இல்லையா. இப்போ இந்த ஈயம் தேயிற வரைக்கும் இந்த கயிற்றுல போய் இணைக்காது. இணையாத இருக்கிற வரைக்கும் நம்ம மேக் பண்ணிக்கலாம். இணையிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், இணைஞ்சதுக்கு அப்புறம் இதை அப்படியே நம்ம உருக்கி பயன்படுத்தலாம். இது ஒரு 5 வருடம் பயன்படுத்தலாம். ஆனால் இதை வந்துட்டு நீங்கள் கொஞ்ச நாளுக்கு மேலே பயன்படுத்த முடியாது. ஏன்னா இந்த இடம்லாம் வந்து பாருங்க, நஞ்சு நஞ்சு அப்படியே இதாகிடுச்சு பாருங்க, அங்கங்கே தொங்குது பாருங்க, இங்க பாருங்க. ஸோ இது வந்துட்டு நஞ்சு இருக்கும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா, இது வந்து நம்ம ஈயத்தை எடுக்கவே முடியாது. வெளியே எடுத்தால் தான் நீங்கள் ஈயத்தை நீங்கள் மேக் பண்ண முடியும், அடுத்த ஒரு வேலையை பண்ண முடியும். ஆனால் இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, இதையுமே நம்ம பண்ணலாம். இப்போ இந்த ஈயத்தை விட்டுட்டு நம்ம வேற ஈயம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வந்து இதே மாடலில் சீனா மாடலுமே நம்ம இப்போ மேக் பண்ணலாம். இப்போ ஒன்றும் ரொம்ப ஈஸியான விஷயம் இது. ஏன்னா இதில் அவ்வளோவா வேலைப்பாடுகள் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம எல்லாமே புது பொருளாக போட போகிறோம் இந்த வலைக்கு. இந்த ரிங்கையுமே நம்ம உள்ளே வச்சு அவங்களுக்கு தோதுவாக கொடுக்க போகிறோம். இதில் இருக்க பிளாஸ்டிக் ஃபேன் போல இருக்குல்ல, இதை வச்சு கொடுக்க போகிறோம்.
ஏன் அப்படின்னா அவருக்கு வந்துட்டு இது கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது சார் அப்படின்றாரு. அதாவது பாரம்பரிய வலையை கற்றுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது ஐயா அப்படின்னாப்புல. அதனால நம்ம இந்த ரிங் வச்சே நம்மளுடைய வலையில நம்ம செட் பண்ண போகிறோம். அதை எப்படி செட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நம்ம அடுத்த பதிவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த வலைக்குன்னு ஒரு முறை இருக்காது. இப்போ நம்ம வலையை வந்துட்டு ட்ரெடிஷ்னல் வலை, அதாவது பாரம்பரிய வீச்சு வலையை நம்ம எப்படி அழகாக ஒரு முடி போட்டு தூக்கி காட்டணும் இல்லையா? இப்போ இது வந்து நம்ம சீனா ஜப்பான்காரங்க வலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ இந்த வலையை நீங்கள் நம்ம எடுத்து போடும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு பையிலலாம் கொண்டு போக முடியாது. ஒரு பெரிய பாக்ஸில் தான் எனக்கு கொரியர் அனுப்புனாரு. ஸோ இது மாதிரி பொருளை நம்ம உள்ளே வைக்கும்போது ஒரு பெரிய பையில தான் வைக்கணும். ஆனால் இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 2.5 கிலோ 3 கிலோ தான் இருக்கும். 3 கிலோவுக்கே கம்மியாக தான் இருக்கும், 2.5 கிலோ தான் இருக்கும். இதில் மிஞ்சி போனீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம வந்து ஒரு 450 ஈயம் கட்டுவோம், அதாவது 800 கண்ணி கட்டுவோம். இங்கே பாருங்க, ஈயமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 50 ஈயம் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்க, இதிலே போட்டு போட்டு கட்டியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த ஈயங்கள் வந்து கொஞ்சம் நீட் நீட்டாக இருக்கிறதுனால அது மாதிரி மீனை வந்து இப்படி சலிச்சுக்கிட்டு வர முடியாது. இந்த வலையில அங்கங்கே தூக்கி தூக்கி இருக்கும். ஏன்னா தூரம் தூரமாக இருக்கு பாருங்க ஈயம். ஒரு அரை அடிக்கு அரை அடிக்கு ஈயம் கட்டிடுறாங்க பாருங்க. ஒரு அரை அடிக்கு அரை அடிக்கு ஈயம் இருக்கு. ஸோ நம்ம வலையில அது மாதிரிலாம் இருக்காது. பாரம்பரிய வீச்சு வலையில ஒரு கண்ணிக்கு ஒரு கண்ணி, அதாவது ஒரு கண்ணி பக்கத்துல ஈயம், ஒரு கண்ணி இப்படி இருக்கும். ஸோ இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவுக்கு புரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்க. எவ்வளவுதான் படித்தாலும் நம்மளுடைய பாரம்பரிய விஷயங்கள், அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்கு நிறைய பொக்கிஷங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இது நமக்குள்ள உள் புகுந்ததால நம்ம இதை இவ்வளோ விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் பலன் அடைகிறாங்கன்னு எனக்கு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னை தேடிட்டு நிறைய பேர் வராங்க. எனக்கு ஒரு என்ன ஒரு பெரிய ஆனந்தம் அப்படின்னா, நம்ம கற்ற கல்வியோட நம்மளுடைய கலைக்கு வந்து இவ்வளவு ஈடுபா, இவ்வளோ பேர் இதை நேசிக்கிறாங்களே. ஏன்னா இது வாழ்வாதாரத்துக்கான ஒரு தேடல் போது கண்டிப்பாக எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, அவங்க குடும்பம் நம்மளால வாழுது அப்படின்னும் போது ஒரு எண்ணிலடங்கா ஒரு மகிழ்ச்சி நான் பெற்றுட்டு இருக்கேன். ஸோ இது வந்து காசு இல்லாதவங்க, இப்போ நம்ம வலை வந்துட்டு 4000 ரூபா, 4500 ரூபா, 5000 அப்படி கொடுக்கும் பொழுது இந்த வலை வந்துட்டு ஒரு 2500 ரூபா, 5000, 3000, 2500 ரூபா, 3000 வாங்கும்பொழுது அவங்க கொஞ்சம் பண பிரச்சனையில வாங்கலாம். சும்மா இருக்கிறவங்க இதை வாங்கிக்கலாம். ஆனால் பிழைப்புக்கோ நம்மளுடைய அடுத்த தேவைக்கோ நீங்கள் வாங்கணும்னா அந்த வலை வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கொஞ்சம் மதிப்பு கூட்டுதல் இருக்கும். இப்போ என்ன அப்படின்னா, நம்மளுடைய வலையை பொறுத்த வரைக்கும் மீன் பிடிக்கிறது மட்டும் இல்லை, அது ஒரு ஆன்மீகம் சார்ந்த பொருளாக நான் கருதுறேன். அதனால அதுக்கு மதிப்பு கூட்டுதல் நான் கொடுக்குறேன். ஸோ அதை நேசிக்கிறவங்க, அதை பாதுகாக்கிறவங்களுக்கு அதை பற்றியான விளக்கங்கள் தெரியும். இப்போ நீங்கள் பாரம்பரிய மீன் தொழில் பண்ணுறவங்களெல்லாம் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா அந்த வலைக்கான மதிப்பு கூட்டுதலை அவங்க பெருமைப்படுத்தி பேசுவாங்க.
நாம் அதை உள்வாங்கும் பொழுது ஏதோ நமக்கு கடவுள் அதுக்கான ஒரு கட்டளை இடும்போது நான் உள்வாங்கும் பொழுது எனக்கு அதோட மேன்மைகள் அதிகமாக தெரியுது. அதனால அந்த அளவுக்கு அதை நான் மேன்மைப்படுத்தி பேசக்கூடிய சூழல்ல இருக்கேன். இந்த வலையும் இந்த மாதிரி மாடலும் என்னால் செய்து தர முடியும். என்ன ஒன்று, இந்த மாதிரி ஃபேன் வைக்கிறது, இந்த மாதிரி பிளாஸ்டிக்ல என்கிட்ட பொருள் கிடைக்கல. நிறைய பேர் கேட்டாங்க இது மாதிரி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படி ஐயான்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு வீச தெரியல ஐயா, நான் கற்றுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் வந்துட்டு வீசுறதுக்கு எனக்கு தேவைப்படும் அப்படின்னாங்க. ஆனால் என்னால் இது எல்லாமே செய்து தர முடியும். ஆனால் இந்த ஃபேன் மட்டும் எனக்கு இந்த பிளாஸ்டிக் எனக்கு கிடைக்காது. ஸோ அதனால இந்த பிளாஸ்டிக் கொடுத்தீங்கன்னா செய்து கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா வெள்ளடி இல்லாமல் இப்படியே பின்னி சூளக்கயிறு போட்டு என்னால் தர முடியும். அதுலேயுமே மீன் போட ஒன்றும் தப்பு இல்லை. பட் இருந்தாலும் எதில் குவாலிஃபிகேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியத்தில் தான் இருக்கும். ஏன்னா அதில் வந்து ஃபுல்லாக நம்ம ஈயம் கட்டி ஒவ்வொரு வேலையும் வந்து மெனக்கிட்டு நம்ம செய்கிற ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இதில் அப்படி கிடையாது. இங்கே பேட்ச்லாம் இருக்காது, அப்படியே கண்ணாப்பின்னு போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு வந்து பேட்ச்லாம் பின்ன வேண்டிய ஒரு சூழல் இருக்கும், தட்டு போட வேண்டியதாக இருக்கும், ஒவ்வொரு தட்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய விருப்பம் தான், உங்களுடைய மனம் என்ன சொல்லுதோ நீங்கள் அதை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கங்க. யாருக்கு எளிதாக இந்த உலகம் வந்துட்டு எளிதாக இருக்கிறத மட்டும்தான் ஏற்றுக்கும். எளிதாக இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு விருப்பமாக இருக்குது, பணம் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் இதையே கூட நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து மேன்மைப்படுத்தலாம். என்ன ஒன்று, நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் பாரம்பரியமாக வரக்கூடிய வீச்சு வலைப்புக்கு மதிப்பு கூட்டுதல் அதிகம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் பண்ணுறாங்க இன்னைக்கு வீச்சு வலை. எத்தனையோ கிராமங்களில் வயதான தாத்தாக்கள் எல்லாம் பின்னுறாங்க. பட் என்ன ஒன்று, அவங்களால அதை சந்தைப்படுத்த முடியல, அதை விற்பனை பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் ரொம்ப வேலைப்பாடுகள் ஜாஸ்தியாக இருக்கும். அது ஒரு வலை வாங்க போனீங்கன்னா குறைஞ்சது 5000 5500ன்னு சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு வந்து மனம் நெருடலாக இருக்குன்னா இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமா அப்படின்ட்டு. அதுக்கேற்றாற்போல் நீர்நிலையில இன்னைக்கு மீன்கள் இல்லை. ஒரு பக்கம் வந்து மின்சாரம் வச்சு உடனே மீன் பிடிக்கிறாங்க, ஒரு பக்கம் நீர்நிலையில குப்பைகள்லாம் கொட்டுறதுனால அந்த இடம் வந்து ரொம்ப நாஸ்தியா இருக்கிறதுனால அதுல வந்துட்டு யாருமே வந்து அங்கே மீன் பிடிக்க சூழல் ஏற்படலை. ஸோ இந்த மாதிரியான இடர்பாடுகள்லாம் இருக்கிறதுனால தான் இந்த வலைக்கான மதிப்பு கூட்டுதல் குறைஞ்சிருச்சு. கண்டிப்பா நம்ம மீட்டெடுப்போம். நீர்நிலையில இருக்கக்கூடிய எண்ணிலடங்கா மீனினங்களை ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாதுகாக்கிறதுக்கு நான் சில வேலைகள் செய்துட்டு வரேன். அதே எனக்கு போதுமானது. இது மட்டும் இல்லாம நீங்க உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை முடிஞ்ச வரைக்கும் பாதுகாங்க. கண்டிப்பா வீச்சு வலை வச்சிருந்தா நீங்க குப்பைகளை கிளீன் பண்ணலாம், நீர்நிலையை பாதுகாப்பா வச்சுக்கலாம். இது எல்லாமே எனக்கு நடந்துக்கிட்டு வருது, நம்ம செயல்படுறோம். நீர்நிலைக்கு போங்க, அங்கே போய் மீன் பிடிக்கும் பொழுது நிறைய மக்கள் இருப்பாங்க. அந்த மக்களுடைய பழகும் போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அவங்களுடைய அனுபவங்களை நீங்க பகிர்ந்துக்கலாம். அங்கே நல்ல மனிதர்களை பார்க்கலாம், கெட்ட மனிதர்களை பார்க்கலாம். ஒரு மீனால ஒரு மனிதன் எவ்வளவு செய்திகளை சொல்லுவாங்க அப்படின்றத நீங்க போய் பார்த்தோம்னா புரிய வரும். ஸோ இந்த மாதிரிலாம் நான் என்னுடைய அனுபவத்துல இன்னைக்கு நம்ம வந்து ஒரு யோகியா இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு அனுபவம் தான். இந்த சீன வலையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க தாராளமாக வாங்கலாம். ஏன்னா காசு கம்மியாக இருக்கும்போது தான் வாங்கணும்னு நம்ம முற்படுவோம். வாங்கினீங்கன்னா இது வந்து குறைஞ்சது ஒரு 2 வருடங்கள் பயன்படுத்தலாமா, ஒரு வருடம் பயன்படுத்துறதை பொறுத்து இருக்கு. ஆனால் இதை எடுத்துன்னு போகிறது கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. ஏன்னா இவ்வளோ பெரிய ரெக்க பிளாஸ்டிக் இருக்கிறதுனால. ஆனால் இந்த வலையை இந்த வலையை நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஒரு கைப்பையிலே நம்ம வந்துட்டு ஒரு கல்யாண பையிலே வந்து வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முடியும் கண்டிப்பாக. நான் அப்படி தான் எடுத்துகிட்டு போவேன். கட்டப்பையிலே எடுத்துகிட்டு போவேன் அழகாக சுருட்டி. ஸோ இந்த வலையை நான் ரொம்ப ட்ரெடிஷ்னலே நான் பெருமையாக பேசணும்னு பேசி தான் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து இந்திய கலாச்சாரத்தில் பாரம்பரியத்தை நம்ம உட்கொண்டு வெளிக்கொண்டு வரணும். இதை நம்ம தான் செய்யணும். யார் ஒவ்வொரு துறையில் மேன்மை பெற்றிருக்காங்களோ அவங்க தான் அதை மேன்மைப்படுத்தணும். இதையும் நம்ம மறைச்சி வச்சுட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இன்னைக்கு எனக்கு இது வாழ்வாதாரத்தை கொடுக்குது. என்னுடைய குழந்தைகள் பசி பட்டினி இல்லாமல் என்னுடைய குடும்பம் இருக்கும் பொழுது நான் அதை கண்டிப்பாக மேன்மைப்படுத்தி ஆகணும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.